Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அரசியல் களத்தில் முன்னணியில் இருக்க கட்சிகள்லாம் பல தொகுதிகளுக்கும் போய் மக்களை சந்தித்து பேசிகிட்டு இருக்காங்க. தினகரன் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் அப்படின்ற ஒன்றை வந்து தொடங்கி பல தொகுதிகளுக்கும் போய் மக்களை சந்தித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஈரோடு, திருப்பூர் இன்னும் நிறைய மாவட்டங்களில் இருக்க மக்களை போய் சந்திச்சிருக்காங்க. ஸோ மக்கள் சந்திப்பில் தினகரன் ஈடுபடும் போதும் சரி, இல்லை பொதுக்கூட்டத்தில் பேசும்போதும் அதிமுக பாஜகவை பற்றி கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக பாஜக ஆட்சியை வந்து கவிழ்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய டென்ஷனை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவில் இருக்க மாசு கட்டுப்பாட்டுத்துறை அமைச்சர் கருப்பண்ணன் தினகரனுக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து தினகரன் கட்சியில நாற்பது தொகுதிகளுக்கும் பூத் ஏஜென்ட் வேலை பார்க்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்களா? பூத் ஏஜென்ட்டுக்கு கூட ஆள் போட முடியாதவங்களாம் அதிமுகவை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. தினகரன் தரப்புல இருக்க ஆட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மற்ற கட்சிக்கு போயிட்டு இருக்காங்க. வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பா தினகரனால ஜெயிக்க முடியாது, அதிமுக தான் வந்து ஜெயிக்கும் அப்படின்னு தினகரனை பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட நிர்வாகிகள் மிகுந்த செல்வாக்குடைய ஆட்களை பூரா செந்தில் பாலாஜி திமுக பக்கம் வந்து இழுத்துட்டு இருக்காங்க. இந்த எல்லா விஷயங்களுமே தினகரனுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. தினகரன் தரப்பை சேர்ந்த வெற்றிவேல் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட நிர்வாகிகளுக்கெல்லாம் போன் போட்டு கருப்பண்ணனை பத்தி கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ரெண்டு தரப்பினருக்கிடையே வார்த்தை போரானது வளர்ந்துகிட்டே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.